ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரிச் பீப்புள்ஸோட கையில் ரெகுலராக பார்க்கக்கூடிய சில முக்கிய அம்சங்கள் மற்றும் ரேகைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே ஒருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக, செல்வ மிக்கவராக, ஒரு விஐபியாக வலம் வரார் அப்படின்னா கையில் சில குறிப்பிட்ட ரேகைகள் எல்லாருக்குமே இருக்குது, ஜென்ரலாகவே இருக்குது. அது என்ன ரேகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீண்ட விதிரேகை, உடைபடாத நீண்ட விதிரேகை அப்படின்னா அவங்க எப்போவுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஏதோ ஒரு தொழில் செய்வாங்க. இந்த தொழில்னா அந்த தொழில், அந்த தொழில்னா இந்த தொழில், ஏதோ ஒரு தொழில் செஞ்சு வருமானத்தை ஈட்டுவாங்க. எப்போவுமே அவங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். அதைத்தான் இந்த நீண்ட விதிரேகை சொல்லுது. ரெண்டாவது நீண்ட சூரிய ரேகை. நீண்ட சூரிய ரேகை இருந்தால் அவங்க பாப்புலராக இருப்பாங்க. மீடியா ஃபீல்டுலேயோ, அதாவது சினிமா, பொதுத்துறை, யூடியூப், பத்திரிகை துறை, டிவி சீரியலு, இல்லை டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, இல்லை சிறந்த பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இப்படி மக்களுக்கு ஈஸியாக தெரியக்கூடிய அந்த மீடியாவை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. இந்த நீண்ட சூரிய ரேகை இருந்தால் மீடியா சம்மந்தமான யோகம் இருக்குது. அதனால் நிறைய வருமானம் உங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேட் லைன், நீண்ட விதிரேகை. ரெண்டாவது நீண்ட சூரிய ரேகை. மூணாவது நிறைய செலவு ரேகை. செலவு யார் பண்ண முடியும்? வறுமையில் இருக்கிறவங்களா பண்ண முடியும்? பிச்சைக்காரங்களாம் எத்தனை போயிட்டு ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட முடியும்? அல்லது லட்சக்கணக்கான பேருக்கு நிறைய தான தர்மம் பண்ண முடியும்? பணம் இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட செலவு ரேகை தான் இந்த கீழ் சுயமேட்லேயும் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகள். இந்த குறுக்கு ரேகைகள் இருந்தாவே நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸ்பெண்டிங்னு அப்படின்னா சில பேர் தன்னுடைய நிலத்தை தானமாக தராங்க. சில பேர் கோர்ட்டு கேஸாக அலைஞ்சிட்டு இருப்பாங்க. கோர்ட்டு கேஸ் யார் இலைவா? ஏக்கர் கணக்கில் நிலம் அல்லது கிரவுண்டு கிரவுண்டாக இடம் இருக்கிறவங்க தான் அந்த சொத்து சம்மந்தமாக தகராறில் கோர்ட்டு கேஸும் அலைஞ்சிட்ருப்பாங்க. ஸோ ஒன்றும் இல்லாதவங்கள கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்ருப்பாங்க. அதே போல் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகையில் நிறைய செலவு. செலவுனா எப்படின்னா, தன்னுடைய சுகபோகங்களுக்காக, தன்னுடைய ராயல் லைஃப்க்காக, லக்ஸரி லைஃப்க்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவாங்க. என்ஜாயபுளாக இருப்பாங்க. மதியம் லண்டனில் லஞ்சு சாப்பிடுவாங்க, டின்னருக்கு யூஎஸ் போயிடுவாங்க. இது மாதிரி வேர்ல்டு வைடாக விமான பயணம், கப்பல் பயணம்னு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. யார் சுற்ற முடியும்? பணம் இருக்கிறவங்க தான் சுற்ற முடியும். அதனுடைய அடிப்படையில் கீழ் சுயமேட்லேயோ அல்லது மேல் சுயமேட்லேயோ படத்தில் இருக்கிற மாதிரி கொச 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 கொசன்னு அன்கவுண்டபுளாக குறுக்கு ரேகைகள் இருக்குது பாருங்கள், ஹரிசன்டல் லைன். இது மாதிரி ரேகை இருந்தால் டெஃபினட்டாக அவங்க நிறைய செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெரிய வசதி படைத்தவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய சொத்தில் 60% 70% தன்னுடைய உல்லாச செலவுக்காக ஜாலியாக செலவு பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் நீண்ட புதன் ரேகை இருந்தாலும் அவங்க மிகப்பெரிய வசதி வாய்ப்போடு வாழ்வாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எப்படின்னா, ஒருத்தர் என்னதான் ஏழையாக இருந்தாலும், அதாவது ஒரு ஏழை பையனாக இருந்தாலும் சரி, ஏழை பொண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப வசதியான ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாருன்னா கட்டாயம் அவங்க வசதியான வீட்டில் தான் வாழ்வாங்க. ஓகேங்களா? அதனுடைய அடிப்படையில் அவங்களுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை கட்டாயம் வரும். ஸோ உங்களுக்கு நீண்ட புதன் ரேகை, அதாவது சுண்டுவிரலுக்கு கீழே இருக்கிற அந்த திருமணத்தை சொல்லக்கூடிய, ரிலேஷன்ஷிப்பை சொல்லக்கூடிய இடத்துல நீண்ட புதன் ரேகை, அதுவும் சூரியமேடு வரைக்கும் இருந்ததுன்னா மிகப்பெரிய விவிஐபி ஃபேமிலியில், அதாவது விவிஐபி ஃபேமிலியை சேர்ந்த ஒருவரை தன்னுடைய லைஃப் பார்ட்னராக அடைவாங்க. அதனால் அவங்களும் ரொம்ப ரொம்ப ரிச்சான ராயலான ஒரு என்ஜாயபிளான லைஃப்பை வாழ்வாங்க. ஸோ உங்களுக்கு நீண்ட திருமண ரேகை அல்லது ரிலேஷன்ஷிப் ரேகை சுண்டுவிரலுக்கு கீழே இருக்க புதன் மேட்டில் இருந்தாலும் உங்கள் லைஃப் ரொம்ப ரொம்ப ரிச்சாக வெல்தியாக இருக்கும். நீண்ட சூரிய ரேகை இருந்தால் பாப்புலாரிட்டியின் மூலமாக, செல்வாக்கின் மூலமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிச்சான லைஃப் கிடைக்கும். நீண்ட ஃபேட் லைன் இருந்ததுன்னா உங்களுடைய செய்தொழில் காரணமாக, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் காரணமாக, ஹார்ட் ஒர்க் காரணமாக நிறைய பணம் சேரும். அதே போல் கீழ் சுயமேட்லேயும் மேல் சுயமேட்லேயும் நிறைய குறுக்கு ரேகையில் இருந்ததுன்னா நிறைய செலவு பண்ணுவீங்க. நிறைய செலவு பண்ணுவீங்கன்னா சட்டியில் இருந்தால் தான் நகைப்பையில் வரும். ஸோ உங்களுக்கு நிறைய நிலபுலன் பேக்ரவுண்ட் இருக்கும், அந்த நிலத்தை எடுத்து செலவு பண்ணுவீங்க. அதே போல் தன்னுடைய சொகுசு வாழ்க்கைக்காக தன்னுடைய கையில் இருக்க பணத்தை நிறைய செலவு பண்ணுவீங்க அப்படின்றது சுக்கிரமேடு சொல்லுது. உங்களுக்கு இது மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் கோடீஸ்வரராக தான் இருப்பீங்க. குறைஞ்சபட்சம் லட்சாதிபதியாவது இருப்பீங்க. அப்போ தான் தன்னுடைய பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து செலவு பண்ணி என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.